தடுப்பணை கேட்டீங்க, கொடுத்துட்டேன். இனி ஒரு முன்ன கொடுக்குறது என்னது? அதே அது டெண்டரு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? தடுப்பணை வேணுமா?
ஆமாண்ணா.
உட்காருங்க.
சரி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அண்ணன் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள், எங்கள் பறவை பேரூராட்சி சமயநல்லூர் பகுதி, அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் ஆதாரத்திற்காகவும் அதே பகுதியில் விவசாயம் செய்வதற்காகவும் தடுப்பணை எங்களுடைய ஆட்சியிலே எல்லாம் வரைபடம் எல்லாம் போடப்பட்டு நிதிக்காக ஒதுக்கப்பட்டது. அண்ணன் அவர்கள் முதலிலே கொடுத்தார்கள். அதை திரும்ப இந்த ஆண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த தடுப்பணைக்கு படம் போடப்பட்டுள்ளது எங்க ஆட்சியில், அதை கட்டி தருவீர்களான்னு கேட்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தடுப்பணை கேட்டீங்க, கொடுத்துட்டேன். இனி ஒரு முன்ன கொடுக்குறது என்னது? அதே அது டெண்டரு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? தடுப்பணை வேணுமா?
ஆமாண்ணா.
உட்காருங்க.
சரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.